குருவினுடைய ஆசீர்வாதத்தை இவர்கள் கெடுத்துக்காமல் இருந்தால் நல்லா இருக்கும். கடவுள் வந்து எல்லா நேரத்திலையும் எல்லா ரூபமாகவும் வரமாட்டார், மனித ரூபம்னு தான் சொல்லியிருக்கு. அப்போ பரிகாரங்கள் ஏன் வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சிக்கான பரிகாரம், இதுக்கெல்லாம் பரிகாரம் கோயிலுக்கு போங்க. அப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தாயினுடைய விரயத்தை சொல்லக்கூடிய விதமாகவும் வரும். ஆண் வாரிசு தானா கேட்டு பெறக்கூடிய அற்ப சுகம், பெண் குழந்தை இறைவனா பார்த்து கொடுக்கிற அதீத சுகம். இல்ல ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்காங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்ப இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன பண்ணுது? கல்யாணத்தை கொடுக்குது, வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை கொடுக்குது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்குது.
சார் நமஸ்காரம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்படா நமக்கு வந்து நல்ல காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த சனி பயிற்சி இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்படியிலையும் சரி, ராகு கேது பயிற்சி இப்ப நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதுலயும் சரி, குரு பயிற்சியாவது நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா. அப்படி பாக்குறச்ச மேஷ ராசியில இருந்து மீன ராசி வரைக்கும் இந்த குரு பயிற்சி எப்படி சார் இருக்க போகுது?
குரு பெயர்ச்சி நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு குடுகுடுப்பக்காரன் வந்து சொல்றதை விட இந்த குரு பெயர்ச்சி சொல்லக்கூடிய விஷயங்கள் சிலதை நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது மேஷ பொதுவாக இப்போ சொல்ற எல்லா ராசி பலன்கள் எல்லாமே அப்படின்னா பொது பலன்கள், எல்லாருக்கும் சூட் ஆகும்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அதே சமயம் எல்லாரும் இதை கேட்காமலே போங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
இந்த விஷயத்துல உங்களுக்கு எது தேவை, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஜோதிடர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிங்க, ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி.
ம்.
இப்போ மேஷ ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு எத்தனாம் அதிபதி அப்படிங்கிறத நம்ம கணக்கெடுக்கணும். அப்பாவை பற்றி சொல்லக்கூடிய அதிபதியாகவும், விரயத்தை பற்றி சொல்லக்கூடிய அதிபதியாகவும், தன்னுடைய பயணத்தை பற்றி சொல்லக்கூடிய அதிபதியாகவும். அப்போ இந்த குரு பெயர்ச்சி எங்க போகுது அப்படின்னா இப்போ ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பிரவேசிக்கிறார்.
ம்.
மிதுனத்துல மட்டும்தான் இருக்காரானா கிடையாது, இடையில கொஞ்சம் கடகத்துக்கு போயிட்டு திருப்பி உல்டாவாகி அவர் ரிவர்ஸ்ல வருவார். அப்போ ரெண்டு விதமான பயிற்சி இந்த வருஷத்துக்குள்ள நடக்கும். பெயர்ச்சி கிடையாது, அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லணும். அதை போயிட்டு திருப்பி அதே இடத்துக்கு வர்றதுனால அதுக்கு பேர் அதிச்சார பெயர்ச்சி.
ம். ம்.
அப்போ இந்த குரு வந்து மூணுக்கும் அதாவது பனிரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உரியவர் மூன்றாம் இடத்துக்கு வர்றார்.
ம்.
அப்போ தன்னுடைய பயணம் எப்படி இருக்கும்னா தன்னுடைய முயற்சியால தனக்கு பேர் புகழ் கிடைக்கணும், தன்னுடைய செல்வாக்கு வந்து வெளியில தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப வலிமையா இருக்கும்.
ம்.
அதுவும் இல்லாம தன்னுடைய அப்பாவினுடைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதுல சில சில குறைகள் வந்து நல்ல நிலைமைக்கு திரும்புற மாதிரி இருக்கும்.
ம்.
க கணவன் மனைவி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ல இருக்கக்கூடிய அப்பா அம்மா இருப்பாங்க. மேஷராசிக்கு அப்பா அம்மாவுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த தாய் தந்தைகள் திரும்பி மீண்டும் ஒற்றுமை ஆவாங்க.
அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் அது வந்து இந்த குரு பெயர்ச்சி முடியறதுக்குள்ள இந்த விஷயங்கள் நடக்கலாம்.
நடக்கும். ம்.
இப்போ அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு போறார். மூணாம் இடத்த அதிபதியாக இங்கே உட்கார்ந்துருப்பார். இப்போ அடுத்தது நாலாம் இடத்த அதிபதியாக அடுத்தது அதிச்சார பயிற்சின்னு போறார்ல, அப்போ போவார். அப்போ ஒன்பது பனிரெண்டுக்கு உள்ள அதிபதி மூணாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் அவரோட வீடு அது.
ம்.
நாலாம் இடத்துக்கு ஏறும்போது நாலாம் இடம்ங்கிறது வண்டி, வாகனம், சொத்து, சுகம். இந்த இடத்துல உச்சமாகிறார். உச்சமாகிற போது தனக்கு வேணுங்கிற பொருளை எவ்வளோ செலவு பண்ணி வேண்டுமானாலும் சொத்து சுகம் அடையக்கூடிய ராசிக்காரர்களா இருப்பாங்க.
ம்.
பணத்தை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. கோல்டு என்ன ரேட்டு ஏறினாலும் சரி, பத்து லட்சம் ரூபா ஒரு கிராமம்னாலும் வாங்கி போடுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க.
வாங்கிடுவாங்க. ம்.
குருவினுடைய ஆசீர்வாதத்தை இவர்கள் கெடுத்துக்காமல் இருந்தால் நல்லா இருக்கும். நல்லா குரு கிடைச்சிருக்கும் போது அவர்கிட்ட போயிட்டு தன்னுடைய வீம்பு தன்னுடைய விஷயங்களை சொல்லுகிற போது அதை கெடுத்துக்காம இருந்தாங்கன்னா அவர்களுக்கு இன்னும் அபரிவிதமான பலன்கள் இருக்கும். ஒருவேளை அவருக்கு இந்த குரு பெயர்ச்சி சரியில்லை, சில நேரங்கள்ல பிரச்சனை வருது அப்படிங்கும்போது இவங்களுடைய ஆசீர்வாதம் நல்ல முறையில கொண்டு போகும். கடவுள் வந்து எல்லா நேரத்திலையும் எல்லா ரூபமாகவும் வரமாட்டார், மனித ரூபம்னு தான் சொல்லியிருக்காரு.
ஆமா.
அப்போ பரிகாரங்கள் ஏன் வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சிக்கான பரிகாரம், இதுக்கெல்லாம் பரிகாரம் கோயிலுக்கு போங்க. தெய்வம் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம தெய்வத்தை எப்படி அணுகணும்னு ஒரு விஷயம் இருக்கு. தெய்வத்தை தெய்வமா அணுகிறத விட நீங்க அதுகிட்ட போய் பேசுறத பதிலாக அந்த இடத்துக்கு வரக்கூடிய நபர்களுடைய குறைகளை தெரிஞ்சுக்கும் போது உங்களை விட அவங்க நல்லா இருக்காங்களா, நம்மளை விட கீழே இருக்காங்களா இப்படிங்கிற விஷயம் அனலைஸ் பண்ணாலே நம்ம வாழ்க்கையில நல்லா ஆயிடலாம்.
ம்.
அவங்க சொல்ற நல்லது நமக்கு ஏற்படும், இல்லை நம்ம ஒருத்தருக்கு நல்லது சொல்ற மாதிரியான நிலைமைக்கு போவோம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தாயினுடைய விரயத்தை சொல்லக்கூடிய விதமாகவும் வரும்.
ம்.
தாயினுடைய விரயம்னா என்ன? தாய் வந்து தன்னுடைய விரயம் தாய்க்காக செலவு செய்யணும். சுப விரயமா இருந்தா நல்லது. அதாவது அம்மாவுக்காக ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப நாளா கேட்கறாங்க, வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா அதை வாங்கி கொடுக்கலாம். இல்லை அவங்களுக்காக ஆன்மீக ரீதியா ஏதாவது அவங்களுக்கு ஆயுஷ்ய ஹோமம் பண்றது, இல்லை அவங்களுக்காக சில விஷயங்கள் நம்ம வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறது, ஒரு விக்கிரகமா இருக்கலாம், ஆசைப்பட்ட பூஜை பொருள்களாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுக்கறதன் மூலமா அவங்க பூஜை செய்யறாங்க அப்படின்னா தாராளமா சந்தோஷமா இந்த மேஷராசிக்காரர்கள் அம்மாவுக்காக இந்த விஷயங்களுக்கு செலவு செய்யலாம். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் சில நேரங்களில் செய்யும்படியாக வரலாம். ஏன் அப்படின்னா தன்னுடைய விரயத்துக்கு உரியவன் தன்னோட அம்மாவோட இடத்துல போய் உட்காரலாம். தனக்கே அவன் விரயம் தான் செய்யறான் அப்படிங்கும்போது அம்மாவோட இடத்துக்கு போறதுனால அவங்களுக்கு பாக்கியமாக இருக்கும். அந்த பாக்கியம் நல்ல விஷயமா இருந்ததுன்னா சுபபாக்கியமா போகும்.
ம்.
இல்லை அப்படின்னா தன்னுடைய மருத்துவ செலவு சார்ந்த விஷயங்களுக்காக செலவு செய்யற மாதிரி இருக்கும். அதுல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது.
ம்.
இந்த பார்வைன்னு ஒன்று சொல்லுவோம், ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கு அப்படின்னு. இப்போ இந்த குருவினுடைய பார்வை எங்க போகணும், ஐந்து ஏழு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வையில பார்ப்பார் குருவினுடைய பார்வை. அப்போ இப்ப இருக்கிற இடம் மூணாம் இடத்துல இருக்கு. அப்போ ஏழாம் இடத்தை பார்ப்பாரு, ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு, பதினோராம் இடத்தை பார்ப்பார்.
பதினோராம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கும்போது கல்யாணம், ஒன்பதாம் இடம் வம்ச விருத்தின்னு சொல்லக்கூடிய ஆண் வாரிசு பிறக்குமா? நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஆண் வாரிசு வேணும், பல பேருக்கு பெண் குழந்தை வேணும்.
ஆமா.
பெண் குழந்தை வேண்டுமா வேணாமாங்கிறத வந்து நம்ம தீர்மானிக்க முடியாது. ஆண் வாரிசு தானா கேட்டு பெறக்கூடிய அற்ப சுகம், பெண் குழந்தை இறைவனா பார்த்து கொடுக்குற அதீத சுகம், ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. கேட்டு ஆண் குழந்தையை கேட்டாலும் வாங்கிடலாம், பெண் குழந்தை கேட்டா கூட கிடைக்காது, அது இறைவனா கொடுக்கறது. இங்க பாலின பேதம் சொல்லலை. இந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஆண் வாரிசுகள் பிறக்கும், தன்னால பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்காங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தன்னுடைய குழந்தை தங்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணுங்கருத்துமா இருக்கணும். ஏன்னா அது இந்த பஞ்சாங்கத்தினுடைய பலன்கள்ல சிசுவுக்கு கண்டம் சொல்லி ஒரு இந்த வருஷத்துல அந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படலாம்னு சொல்லியிருக்கு. அப்போ உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிற மாதிரி இருக்கிற சமயத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த விஷயங்கள் பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்கு கொஞ்சம் ஆன்மீகத்தையும் முன்னோர்களுடைய விஷயங்களையும் கொஞ்சம் சரியாக இருந்துக்கிறது நல்லது. இது மேஷ ராசிக்கு. ஏழாம் இடத்துக்கு சொன்னோம். ஒன்பதாம் இடம்ங்கிறது அப்பாவினுடைய இடம், தனக்கு பதவி, ப்ரமோஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். நீங்க புதுசா ஒரு விஷயத்துல முன்னேற முடியுமா முடியாதா, தானா உங்களுக்கு கிடைக்குமா, நீங்களா முட்டி மோதி வாங்கணுமா? நீங்க முட்டி மோதிட்டு இருப்பீங்க, குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால அதுவாகவே உங்களுக்கு இப்ப தேடி வரும். முயற்சி எடுத்தது தடைப்பட்டு போயிருந்திருக்கலாம், இப்ப முயற்சி எடுக்கும்போது அந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து அடையலாம். அப்ப இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன பண்ணுது? கல்யாணத்தை கொடுக்குது, வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை கொடுக்குது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்குது, லாபத்தை அபரிவிதமா கொடுக்குது. வெளிநாடு சார்ந்த லாபமா இருக்கும். வெளிநாடு சார்ந்த லாபத்திலே எப்படி சொல்றதுன்னா நம்மளுடைய அதாவது எப்படி சொல்றது, நம்மளுடைய ஆசாபாசத்தை தூண்டிவிடக்கூடிய அளவுல எனக்கு கார் வாங்கணும், பணம் பொருள் சேர்க்கணும், வெளிநாட்டுல ஒரு வீடாவது நம்ம கட்டி வச்சுக்கணும், இந்த மாதிரி அபரிவிதமான ஆசைகளுக்கு அடித்தளமா ஒரு சின்ன தீனி போடுற மாதிரியாவது ஏதோ ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்னாவே இருக்கு. அடுத்ததா இந்த விஷயங்கள் எங்க போகும் அப்படின்னா எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குற மாதிரி இருக்கும் தான் நாலாம் இடத்துல இருந்து. அப்போ இந்த நாலாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது சிலருக்கு சொத்தை வித்து தன்னுடைய கடனை அடைத்து கொள்ளும்படியான நிலைமைக்கு வருவாங்க. எனக்கு கடன் கழுத்தை நெரிக்குது சில பேர் சொல்லுவாங்க. அப்ப இதை எப்படி தடுக்கலாம்? அப்ப இந்த இந்த மாதிரி சில மேஷராசிக்காரர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு தன்னுடைய சொத்தை வித்தாவது கடன் அடையப்பா கடனை அடைச்சிருவாங்க. அது அடுத்தது திரும்பி மீண்டு பெறக்கூடிய சூழ்நிலையும் வரும். அடகு வச்சு காசை வாங்குவாங்க, கொடுக்கலாம், திருப்பி அதை நாளைக்கே எடுக்கிற மாதிரி மாறலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் மேஷராசிக்கு இருக்கு. அடுத்ததாக நம்ம இந்த மேஷராசியில குரு அப்படின்னு சொல்லும்போது புத்திர காரகனும் குரு தான், பொண்ணுக்கு அதிபதி குரு தான். குரு அதாவது நமக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் குரு. நம்மளுடைய இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் நம்ம சரியாக நடந்துக்கணும். இந்த விஷயத்தை ஏளனப்படுத்தி பார்க்கிறதோ, இந்த விஷயத்தை தவிர்த்து விடுவதோ, நமக்கு குழந்தை இருக்காங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால அந்த குழந்தையை தவறாக நினைப்பதோ, குழந்தையை முதல்ல நம்பாமல் இருப்பதோ, எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைன்னு சொல்லலை, எல்லா குழந்தையும் கெட்ட குழந்தைன்னு நான் சொல்லலை. குழந்தைக்கு ஒரு செவி கொடுங்க.
ம்.
அவங்க பேசுகிறத கேட்டு நல்ல வழியை காட்டுங்க. அந்த குருவினுடைய ஆசீர்வாதத்துக்கு உங்களுக்கு ஒரு விஷயமும் கை கொடுக்கும். அந்த குருவினுடைய ஆசீர்வாதம் இந்த மாதிரிலாம் நடக்கிறது மூலமாக உங்களுக்கு நல்ல வழியை காட்டும்.
கண்டிப்பா.
மேஷ ராசியில இந்த குரு பெயர்ச்சியில இவங்களுக்கு கொடுக்குற மார்க் அப்படின்னு பார்த்தா சிக்ஸ்டி ஃபார்ட்டி. ஏன் சிக்ஸ்டி ஃபார்ட்டி கொடுக்குறோம் அப்படின்னு இருக்கு. நம்ம இது வந்து எல்லாத்துலேயுமே ப்ளஸ் பாயிண்ட்ஸ் மட்டும் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து ஹண்ட்ரட் கூட கொடுக்கலாம்.
ம்.
சில டவுன்ஸ் இருக்கு, அது அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. பொது பலன்களாக பார்க்கும்போது இந்த வருஷத்தினுடைய விஷயங்களை நம்ம எடுக்கணும். வருஷத்தினுடைய விஷயமும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கா? வருஷத்தினுடைய விஷயம் சில இடங்கள்ல சாதகமாக இருக்கு, சில இடங்கள்ல சாதகம் இல்லாமல் இருக்கு. அப்ப குரு சாதகமா இருக்காரா? இல்லை.
ம்.
அப்போ வருஷத்தின் அதிபதியிலேயே குரு கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மை நடக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நடக்கும். தேவையில்லாததை நீங்களா தேடிக்காம இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நல்லது. ம்.
அப்போ சிக்ஸ்டி டு சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுக்கலாம், சிக்ஸ்டி வச்சுக்கோங்க. ஏன்னா அதிகமாக சொல்றதை விட கம்மியாக சொன்னால் தான் நம்மளுடைய பாதிப்புகள்லேருந்து வெளியில வர முடியும்.
சிக்ஸ்டி. ம்.
அப்போ மேஷ ராசிக்கு சிக்ஸ்டி, ஃபார்ட்டி வந்து கொஞ்சம் மைனஸ், அதில் கொஞ்சம் கண்ணுங்கிறதுமா இருக்கணும்.
கண்டிப்பா.
அதிச்சாரம் வக்கரம் அடைகிற நேரங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். ஏன் அப்படின்னா சனி ராகுவினுடைய சேர்க்கை இருக்கு.
ம்.
அப்போது இது வக்கரமாகிற நேரங்களில் அந்த விஷயங்கள் நமக்கு படுத்தும்.
ம்.
அதனால இந்த மைனஸ்ங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா.
சில பாதிப்புகள் ஏற்படுறதை தவிர்த்துக்கலாம் அப்படின்னு.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.